Baakiyalakshmi சீரியலில் என்னைக்கு ஈஸ்வரியை இந்த வீட்டை விட்டு துரத்த போகிறாங்க பாக்கியா? வெறுமனே கோபியை விரட்டுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. வெளியே இருக்கிற எத்தனை பிரச்சனைகளை சமாளித்தாலும் சரி, இவங்க எல்லாத்துக்குமே வீட்டுக்குள்ளேயே ஒரு பெரிய எதிரி இருப்பாங்கிறதான் சீரியல்களில் ஒரு முக்கியமான ஒரு நிதர்சனமான உண்மையாக ஒரு விஷயத்தை திருப்பி திருப்பி காமிச்சிட்டு இருப்பாங்க. ஒரு ஹீரோயினோ ஒரு ஹீரோவோ உலகத்தில் இருக்க எல்லா பிரச்சனைகளையும் சமாளிப்பாங்க. சிஎம் வரைக்கும் கான்டாக்ட் வச்சுருப்பாங்க, மினிஸ்டர் வரைக்கும் கான்டாக்ட் வச்சுருப்பாங்க. ஆனாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரே ஒரு வயசான ஒரு ஆளோ, இல்லை வந்து அவங்க கல்யாணம் பண்ண ஒரு ஆளோ, இல்லை வந்து ஒரு வில்லியாக இருக்கிற ஒரு தங்கச்சியோ, இல்லை வந்து ஒரு மச்சினச்சியோ, யாரோ ஒருத்தங்க சம்மந்தமே இல்லாமல் வந்து ஏதாவது வில்ல வேலை பண்ணுவாங்க. அது இவங்க கண்டுபிடிக்கவும் மாட்டாங்க, கண்டுபிடிச்சாலும் சரி பண்ணவும் மாட்டாங்க. ஸோ இதே மாதிரி தான் வந்து இங்கேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ பாக்கியலட்சுமி சீரியலில் கோபியை குறை சொல்கிற, திட்டுற, வெளில போங்கன்னு சொல்கிற பாக்கியா அதே முடிவை ஈஸ்வரிக்கு எப்பயோ எடுத்துருக்கலாம். வயசில் பெரியவங்க அப்படி தான் பேசுவாங்க அப்படிங்கிற கிறுக்குத்தனத்தை ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை, நாலு தடவை பொறுத்துக்கலாம். 400 தடவை பொறுத்துக்கிறது அப்படிங்கிறது முட்டாள்தனம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் இப்போ இந்த கதையில் கோபியை பற்றியோ இல்லை வந்து ஈஸ்வரியை பற்றியோ அவங்களுக்கு ஒரு முடிவு கொண்டு போகிற மாதிரிலாம் கொண்டு போகிறத விட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கடைசி எபிசோடு வரைக்கும் டிஆர்பிக்கு ஹை ஆகிறதுக்கான விஷயங்கள் வேறு ஏதாச்சும் ஒன்று புதுசாக செய்வோம், ஏதாச்சும் வித்தியாசமாக பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி என்ன ஒன்று இப்போ வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஆகாஷ் நீ இல்லாமல் நான் இருக்க முடியாது, நான் இல்லாமல் நீ இருக்க முடியாது, என்ன அடிச்சிட்டாங்க அவங்க, உங்கள் அண்ணனும் உன் தம்பி உங்கள் அப்பாவும் சேர்ந்து அப்படின்லாம் வந்து சொன்னதுக்கப்புறமா இல்லை அந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் இனியா வந்து பேக்காட்டம் ஒரு பையை தூக்கிக்கிட்டு விடைகொடு சாமி சென்று வருகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி குடு குடு குடுன்னு சொல்லிட்டு ஒரு பையை தூக்கிட்டு போயிட்டு ஆகாஷ் நம்ம வீட்டை விட்டு ஓடி போகலாம், கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு ஓடி போய் அதனால இவங்கெல்லாம் இடிஞ்சு போய் பாக்கியா நான் அப்போவே சொன்னேன்ல வீட்டை விட்டு போவாத, நீ வீட்டை விட்டு போனால் அந்த பிள்ளையும் வீட்டை விட்டு போயிருன்ட்டு அப்படின்ட்டு ஏதாவது கிறுக்குத்தனமாக ஈஸ்வரி பேசுகிறத, அவங்க எல்லாம் அலறதை, அவளை போய் நம்புனனே, நம்ம வீட்டு பொண்ணு நம்புனனே அப்படிங்க பாவமாக வந்து செல்வியும் முழிக்க அப்படின்னு சொல்லிட்டு பல தேவையில்லாத விஷயங்கள் மட்டும் கதையில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எக்கச்சக்கமாக இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ அந்த கதை எப்படி தான் போகுது? இந்த கதையில் வந்து இப்போ திருப்பி இந்த மாதிரி ஏதாச்சும் தேவையில்லாத விஷயங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ டைம் ஸ்லாட்லாம் மாற்றிட்டாங்க. அப்போ சீரியல் முடிய போகுதுங்கிறது கன்ஃபார்ம். இன்னும் ஒரு 2-3 மாதத்தில் சீரியல் முடிய போகுது. அதுக்குள்ளார வந்து இந்த மாதிரி ட்விஸ்ட் டேர்ன்லாம் கொண்டு வரணும், இனியா ஓடி போய் ஒரு கல்யாணம் பண்ணுற மாதிரிலாம் காமிச்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை அதுக்கு முன்னாடி பாக்கியா இந்த தயவு செஞ்சு கோபி அண்டு ஈஸ்வரியை வெளில அனுப்பி செழியன் வெளில போகணும்னு ஆசைப்பட்டாருன்னா அவரை கூட அனுப்பிடலாம்னு நினைக்கிறீங்களாங்கிறத சொல்லுங்கள்.